நெதன்யாகு வீட்டை சுற்றியுமே தாக்குதல்கள் நடந்துட்டு இருக்கதா செய்திகள் வந்துட்டு இருக்கு.
ம் ம் ம்
இஸ்ரேல் முழுவதும் ரெட் அலர்ட் விடப்பட்டிருக்கு. இஸ்ரேல் மக்களுக்கு நெதன்யாகு ஒரு செய்தி சொல்றாரு, மக்கள் அவங்கவுங்க பாதுகாத்துவாங்க, நிறைய பதுங்கு குழிகள் இருக்கு, அதில் போயிட்டு இருந்துவாங்க, தங்களை தாங்களே பாதுகாத்து கொள்ளுங்கன்ற செய்தியை சொல்லியிருக்காரு.
ம் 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 இஸ்ரேல் மக்கள் இப்பயாவது புரிஞ்சுக்கணும், இந்த திருட்டு கும்பலை நம்பினா இப்படி தான் நிர்கதியாக விட்டுட்டு போவாங்க அப்படின்றத. ஈரான் தன் மக்களோட உழைப்பில், தன் மக்களோட வரி பணத்தில், தன்னோட சக்தியில் போரிட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் இஸ்ரேல் உலக நாடு எல்லாத்தோட மக்கள் வரி பணம் எல்லாரும் உழைச்சு கொட்டி அவன் அமெரிக்காலேருந்து பல பில்லியன் டாலரு, கனடாலேருந்து பல பில்லியன் டாலரு, யூகேல பல பில்லியன் பவுண்டு, ஜெர்மனி, பிரான்ஸு எல்லாரும் அனுப்பின ஆயுதத்தை வச்சுக்கிட்டு ஈரான் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான்.
ஏன் அந்த இஸ்ரேலுக்கு அந்த ப்ரிவிலேஜ் கிடைக்குது, எதனால் அது?
ஏன்னா இஸ்ரேல் அப்படிங்கிறது அது ஒரு தேசமே கிடையாது. அது வந்து அமெரிக்காவின் ஒரு ஏகாதிபத்திய ப்ராஜெக்ட். MIDDLE EAST அப்படின்னு சொல்கிற மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கிற எல்லா கனிம வளங்களை ஆட்டையை போடுறதுக்கு அவனுக்கு அங்கே ஒரு பேஸ். இது ஈரான் மக்கள் உறுதியாக நிற்பாங்க, அவங்களுக்கு இது புதுசு கிடையாது. ஆனால் இஸ்ரேலில் இருக்கிற சொகுசாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கானுங்களா, அவனுங்களுக்கு இது புதுசு. 60,000 பாலஸ்தீனர்களை கொன்று குவித்த, 17,400 குழந்தைகளை கொன்று குவித்த நெதன்யாகு கூச்சமே இல்லாமல் வீடியோ முன்னாடி வந்து எங்களை இன அழிப்பு செய்ய துடிக்கிறார் இவர். இன்னொரு பொய் நம்மளுக்கெல்லாம் இங்கே தெரியாது, இங்கிலீஷ் மீடியாவில் தெரியாது, அங்கே ஹீப்ரோ மொழியில் பரப்ப போகிற பொய் என்ன அப்படின்னா, ஈரானை சேர்ந்த ஒரு இஸ்லாமியர் தான் ஹிட்லருக்கே ஐடியா கொடுத்தாரு கேஸ் சேம்பரை கட்டுங்கன்னு ஒரு பொய். குற்றச்சாட்டே அணுகுண்டு இருக்குன்றது கிடையாது, அணுகுண்டு தயாரிக்கும் அளவு யுரேனியம் வச்சிருக்காங்க தான், 9 குண்டுகள் தயாரிக்கிற அளவுக்கு யுரேனியம் வச்சிருக்காங்க தான் குற்றச்சாட்டு.
ஓகே,
ஏங்க முதல்ல 9 குண்டு தயாரிக்கிறத வச்சு எவனாவது ஒருத்தன் நியூக்ளியர் ப்ரோக்ராம் வைப்பானா? இவன் 200 குண்டு வச்சிருக்கான், தளவாடங்கள் 200 வச்சிருக்கான் இவன். ஆனா 9 வைக்கிறதுக்கு யுரேனியம் வச்சிருக்காங்கன்னு குற்றச்சாட்டு சொல்றான்னா எவ்வளவு பெரிய பொறுக்கியா இருப்பான் இவன். நெதன்யாகு அப்படின்றவர் எப்படியான ஆளு, அவர் ஹீஸ் அ வார் கிரிமினல் அப்படிங்கிற வாரண்ட் இருக்குது, இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல வாரண்ட் இருக்கு, அது நிரூபிக்கப்படும்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
ஹமாஸ் பாலஸ்தீன் வர்சஸ் இஸ்ரேல்னு இருந்தது, இப்போ ஈரான் வர்சஸ் இஸ்ரேல்னு அது மாறிடுச்சு. நடுவில் நடுவில் மாற்றி மாற்றி சண்டை போட்டு எல்லாரும் அவங்க வந்து ஹவுதிஸை வச்சியும் ஹெஸ்புல்லா அந்த IRGC அவங்கள வச்சு ஈரான் வந்து டேக்கிள் பண்ணாங்க.
ம்
அது அப்படியே போயிட்டு இருந்தது. ஈரான் தன்னுடைய தரப்பாக, அதாவது இங்கே பேசின அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொன்னது என்னென்னா, ஈரான் வந்து இது நேரடியாக கலந்துக்கிட்டால் வந்து இது ஒரு வாராக மாறிடும், அதனால் வந்து IRGC Houthis வச்சு இவங்க சண்டை போடுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்கள பேக்கப் பண்ணி சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் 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 ம்
ஆனால் இப்போ நேரடியான போராகவே மாறிடுச்சு. ஈரான் வந்து 3 நாட்களாக தொடர்ந்து இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை விட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்தில் அமெரிக்க தூதரகங்கள் வந்து நேரடியாக தாக்கல்னாலும் அங்கே வந்து விபத்து அங்கே வந்து தாக்குதல் நடந்திருக்கு.
ம் பாதிப்பு ஏற்பட்டுரும். ம் ம்
நெதன்யாகு வீட்டை சுற்றியுமே தாக்குதல்கள் நடந்துட்டு இருக்கதா செய்திகள் வந்துட்டு இருக்கு.
ம் ம்
இஸ்ரேல் முழுவதும் ரெட் அலர்ட் விடப்பட்டிருக்கு. ஆனால் இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய செய்தி என்னன்னா, இஸ்ரேல் மக்களுக்கு நெத்தன்யாகு ஒரு செய்தி சொல்கிறாரு.
ம்
மக்கள் அவங்கவுங்க பாதுகாத்துவாங்க, நிறைய பதுங்கு குழிகள் இருக்குது, அதில் போயிட்டு இருந்துவாங்க, தங்களை தாங்களே பாதுகாத்து கொள்ளுங்கன்ற செய்தியை சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
எப்படி பார்க்குறீங்க இந்த ஈரான் வர்சஸ் இஸ்ரேல் அப்படின்ற பிரச்சனையை?
இஸ்ரேல் மக்கள் இப்பயாவது புரிஞ்சுக்கணும், இந்த திருட்டு கும்பலை நம்பினா இப்படி தான் நிர்கதியாக விட்டுட்டு போவாங்க அப்படின்றத. என்ன அப்படின்னா, இதில் முதல்ல யார் எந்த சைடில் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போதே யாரோட பலம் எப்படி இருக்குது, யார் யாரோட காசில் வாழ்கிறாங்க, யார் யாரோட உழைப்பில் வாழ்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கனாலே, இந்த போர்லேயே ஈரான் தன் மக்களோட உழைப்பில், தன் மக்களோட வரி பணத்தில், தன்னோட சக்தியில் போரிட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் இஸ்ரேல் உலக நாடு எல்லாத்தோட மக்கள் வரி பணம் எல்லாரும் உழைச்சி கொட்டி அவன் அமெரிக்காலேருந்து பல பில்லியன் டாலரு, கனடாலேருந்து பல பில்லியன் டாலரு, யூகேல பல பில்லியன் பவுண்டு, ஜெர்மனி, பிரான்ஸு எல்லாரும் அனுப்பின ஆயுதத்தை வச்சுக்கிட்டு ஈரான் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான்.
ஏன் அந்த இஸ்ரேலுக்கு அந்த ப்ரிவிலேஜ் கிடைக்குது, எதனால் அது?
ஏன்னா இஸ்ரேல் அப்படிங்கிறது அது ஒரு தேசமே கிடையாது. அது வந்து அமெரிக்காவின் ஒரு ஏகாதிபத்திய ப்ராஜெக்ட். அதாவது அந்த பகுதியில் இருக்கிற MIDDLE EAST அப்படின்னு சொல்கிற மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கிற எல்லா கனிம வளங்களை ஆட்டையை போடுறதுக்கு அவனுக்கு அங்கே ஒரு பேஸ், இது அங்கே ஒரு போஸ்ட் மாதிரி, அது செக் போஸ்ட் மாதிரி இஸ்ரேல் அப்படிங்கிறது. இஸ்ரேல் தான் அங்கே முழுக்க முழுக்க எல்லாத்தையும் சாத்தியப்படுத்துது. மொசாடு தான் அங்கே இருக்கிற எல்லா இன்டெலிஜென்ஸும் கேதர் பண்ணுது. இஸ்ரேல் அப்படிங்கிறது அமெரிக்காவோட ஒரு எக்ஸ்டென்ஷனாக தான் நம்ம பார்க்க முடியும். அப்போ
இப்போ இஸ்ரேல்ன்றது ஒரு நாடு இல்லை, ஒரு இன்ஸ்டிடியூஷன் தான் அது.
ஒரு இன்ஸ்டிடியூஷன், அது ஒரு ஒடுக்குமுறைக்கான, அமெரிக்க ஒடுக்குமுறைக்கான ஒரு இன்ஸ்டிடியூஷன். அதனால தான் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா ஏன் தான் மக்களை பட்டினி போட்டுக்கிட்டு பல பில்லியன் டாலர் ஏன் செலவு பண்ணுறான் இஸ்ரேலுக்கு? ஏன்னா தன்னோட நலன், தன்னோட நலனா தான் மக்கள் நலனோ தன்னோட தேச நலனோ கிடையாது. தான் நாட்டில் இருக்கிற டாப் 1% நலனுக்காக அவன் அத்தனையும் பண்ணுறான். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஈரான் மக்கள் உறுதியாக நிற்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இது புதுசு கிடையாது. ஆனால் இஸ்ரேலில் இருக்கிற சொகுசாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கானுங்களா, அவனுங்களுக்கு இது புதுசு.
இல்லை, நெத்தன்யாகு என்ன சொல்கிறாருன்னா, ஈரான் மக்கள் நீங்கள் சொல்கிற வார்த்தையை அவரு அங்கே திருப்பி சொல்கிறாரு.
ம்
நீங்கள் வந்து இஸ்ரேல் மக்கள் இப்பயாவது விழித்து கொள்ள வேண்டும் நீங்கள் சொல்கிறீங்க.
ம் ம் ஈரான் மக்கள் விழித்துக்கொள்ள.
ஆனால் நெத்தன்யாகு என்ன சொல்கிறாருன்னா, ஈரான் மக்கள் இப்பயாவது விழித்து கொள்ள வேண்டும், அங்கே வந்து நீங்கள் உங்கள் அரசுக்கு எதிராக நீங்கள் புரட்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
ம் ஆ இது வந்து அந்த அரசுக்கு எதிராக புரட்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்வதும் சரி, அங்கே நியூக்ளியர் ஆயுதம் வச்சுருக்காங்கன்னு சரி, அது ரெண்டுமே ஒன்றும் புது கதை கிடையாது. அரைச்சமாவே தான் திருப்பி அரைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இன்னைக்கான இன்டர்நெட் சமூகம் இப்போ தான் இது முதல்ல பார்க்கறதுனால இதான் முதல் முறை நடப்பது. 1956லேருந்து இது நடக்குது. 1956ல் அமெரிக்கா அங்கே இருக்கிற புரட்சியை நடந்ததை கவிழ்த்துட்டு ஷா அரசாங்கம் ஒரு பொம்மை அரசாங்கத்தை வச்சுது. அதுக்கப்புறம் 1980களில் மக்கள் அதை புரட்சி பண்ணி தூக்கி போட்டாங்க அப்படின்னு யாரு சதாம் ஹுசைனை வளர்த்தி விட்டு சதாம் ஹுசைனை அடிக்க வச்சுது. அப்புறம் வளர்த்த கடா ஏமாறலே பாஞ்சது அப்படின்ற மாதிரி சதாம் ஹுசைன் இவங்களுக்கு எதிராகவே திரும்பும்போது சதாம் ஹுசைனையும் போட்டு தள்ளினாங்க. தொடர்ந்து பொறியியல் முடக்கங்கள் ஈரானுக்கு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ யார் இதில் விழித்துக் கொள்ளணும்? விழித்துக் கொள்ள வேண்டியது இஸ்ரேல் மக்களும் அமெரிக்க மக்கள் தான். அமெரிக்க மக்கள் இன்னைக்கு விழித்துக்கிட்டாங்க. அதனால தான் எல்லா யூனிவர்சிட்டிலையும் போராட்டம் நடக்குது. இஸ்ரேல், அதாவது அமெரிக்காவை சேர்ந்த தலை சிறந்த எம்ஐடியின் வேலிடிக்டரி ஃபங்க்ஷன்லையும் அந்த பெண் வந்து போய் பாலஸ்தீனுக்கு ஆதரவாகவும் இந்த ரெசிஸ்டன்ஸ் ஆக்சஸ் அப்படின்னு சொல்கிற இந்த போராளிகளுக்கு ஆதரவாக அவங்க பேசுகிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இன்னைக்கு ஏன் இந்த டிராமாவெல்லாம் போடுறான் அப்படின்னா, அவன் யமன் கூட சீஸ் ஃபயர் போட்டிருக்கான். யார்? அமெரிக்கா யமன் கூட போர் நிறுத்தி வச்சிருக்கான். ஏன்னா அவன் மக்கள்லாம் இப்போ செருப்பை கொண்டு அடிக்கிறாங்க. ஏன்டா எப்போ பார்த்தாலும் உக்ரைனுக்கு இஸ்ரேலுக்கு யமனுக்குன்னு போருக்கே செலவு பண்ணிக்கிட்டு இருக்கியே, பேர் வச்சியே சோறு வச்சியே அப்படிங்கிற அளவுக்கு செருப்பை கொண்டு அடிச்சதுக்கப்புறம் யமனை வந்து அவன் சீஸ் ஃபயர் போட்டான் அப்படின்னோடனே இஸ்ரேல் வந்து இப்போ என் பலத்தை நான் நிரூபிச்சு காட்டியே ஆகணும். ஏன்னா யமனில் இருக்கிற ஹூத்தி ரிபல்ஸ் வந்து இஸ்ரேலை தர்மடி அடிக்கிறான் அப்படின்னு அவனுக்கு தெரியுது. இன்னொன்று, இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மேலே குண்டு போட்டேன்னு தலைப்பு செய்தி போடுற அளவுக்கு முட்டாத்தனமாக சர்வதேச ஊடகங்கள் இருக்குது. முட்டாத்தனம் கிடையாது, நம்மளை முட்டாள் நினச்சிக்கிட்டு போடுறான். எவனாவது நியூக்ளியர் ஃபெசிலிட்டி குண்டா போடுவானா? நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இருக்கு அப்படின்னு 25 வருஷமா குற்றச்சாட்டு வச்சோம், ஒரு முறை கூட நிரூபிக்கப்படல. ஆனாலும் இவனுங்க திருப்பி திருப்பி இவனுங்க நியூக்ளியர் வெப்பன் இருக்குன்னு குற்றச்சாட்டு எப்போ இருக்குன்னு நம்ம ஈராக்கில் பார்த்துருக்கோம். 20 வருஷமா பல லட்சம் மக்களை கொன்னுட்டு பல கோடி பேரை வந்து வாழ்வாதாரத்தையும் வீடு உடைமை எல்லாத்தையும் இழக்க வச்சுட்டு ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல, we are சாரின்னு சொன்னான் டோனி பிளேயர். இன்னைக்கு ட்ரம்ப் ஈரானுக்கு அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத உலக மக்கள் புரிஞ்சுக்கணும். அது இப்போ புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் இஸ்ரேல் இன்னும் பதட்டமாக வரான். ஏன் அப்படின்னா, அதான் இப்போ எப்பயுமே ஆர்ம் சுப்பீரியாரிட்டி மட்டும் போர்களை ஜெயிப்பது கிடையாது. கண்டிப்பாக இஸ்ரேல் இராணுவம் அப்படிங்கிறது உலகத்தில் அமெரிக்கா, இஸ்ரேல் இது ரெண்டு இராணுவம் தான், சைனா இது 3 இராணுவங்கள் தான் இருக்கிறதுலே சுப்பீரியர் இராணுவம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ஆனால் 1960கள் 70களில் உலகத்திலே சுப்பீரியரான இராணுவமான யூஎஸ் நெல் விவசாயிகளிடம் தர்மடி வாங்கியது வியட்நாமில். கம்பு கத்தியை வச்சு அடித்து விரட்டினாங்க. அதே போல் நீங்கள் பல தேசத்தில் பார்த்துருப்பீங்க, சின்ன தேசம் ஏன் அப்படின்னா அங்கே மக்கள் ஒன்றுபட்டு இருப்பாங்க, ஏன் எங்கனாலும் ஓடுவாங்க.
இங்கே தாலிபான் கிட்டேருந்து ஓடினா
அதே போல் தான் ஈரான்ட்டு இவங்க ஈரானின் பக்கம் அறம் இருக்கிறது. அதனால தான் ஈரான் வந்து குண்டை வாங்குவான். வாங்கிட்டு அவன் திருப்பி அடிக்கிற ஒவ்வொரு அடிக்கும் இவன் எப்படி அலறான் பார்த்தீங்களா? இவன் வந்து இவனால் வந்து ஜீரணிக்கவே முடியல. என்னோட டெல் அவியூவில் வந்து குண்டு உழுவுது அப்படிங்கிறத இவனால் ஜீரணிக்கவே முடியல. அயன்டோம்னா அயன்டோமை தாண்டி வந்து ஸ்ட்ரைக் விழுந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு அது என்ன அப்படின்னா, ஈரானை இது வரைக்கும் டிப்ளமேட்டிக்காக ஒபாமா ஹேண்டில் பண்ணார். ஒபாமா பண்ணதே ஒரு பெரிய கப்பித்தனம். ஏன்னா ஈரான் இந்த மிரட்டலை வச்சுட்டு நியூக்ளியர் தயாரிக்கிற மிரட்டலை வச்சுக்கிட்டு நீ 3.7 கிரேடு கீழே தான் யுரேனியம் வச்சுக்கணும் அப்படின்னு 2015 டீல் போட்டார். அதை ட்ரம்ப் கேன்சல் பண்ணிட்டு என்ன சொன்னார்? நான் இதை விட தந்திரமா டீல் போடுறேன், இதை விட அதிக டிமாண்ட்ஸ் வச்சு அவன் கழுத்தை நெரிச்சு ஒத்துக்க வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் இந்த போர் நடவடிக்கை இது ட்ரம்ப் தான் பின்னிருந்து அரங்கேற்றான்னு தெரியும். ஆனால் ஐயோ எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் ஈரானு நீ என் பேச்சை கட்டினா அவன்கிட்ட நீ தப்பிக்கலாம் அப்படின்னு ஒரு மிரட்டலை விடுறாருல. இதோட விளைவு என்ன ஆகும்னா ஈரான் அணுகுண்டை தயாரிக்கும். நீ தள்ளுற அவன்கிட்ட.
இல்லை, அப்போ அதுக்கு தான் வந்து விஞ்ஞானிகளை குறிவைத்து குறிவைத்து டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்க இஸ்ரேலு.
அந்த ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க ஊரில், பூனையை அடிக்கும்போது அது தப்பிச்சோட வழி விட்டு அடிக்கணும். அது வழி விடாமல் அடிச்சிங்கன்னா பூனை உங்கள் மேலேயே திரும்பி பாய் புரண்டு சேதாரம் பண்ணணுன்னுவாங்க. நம்ம வந்து ஈரானை பூனைன்ற அளவுக்கு கொச்சப்படுத்தலை. நம்ம என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக அப்படின்னு சொன்னால் கூட இந்த அணு ஆயுதத்தை வச்சுருக்கிறாங்க, இதை இன அழிப்பு பண்ணுவாங்க, இதனால நாங்கள் திருப்பி தாக்குறோம், இதனால சயின்டிஸ்ட்டை கொல்றோம் அப்படின்னா அந்த சயின்டிஸ்ட்டுக்கு பதிலாக இன்னும் 20 சயின்டிஸ்ட்டுகள் முளைச்சி தான் வருவாங்களோ இல்லையா, உங்கள் அறமற்ற தன்மை என்றைக்குமே அம்பலப்படாமல் போகாது. இன்னும் சொல்லப்போனால் எங்களை இன அழிப்பு செஞ்சிருவாங்க அப்படின்னு தற்காத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா? நெதன்யாகு 60,000 பாலஸ்தீனர்களை கொன்று குவித்த, 17,400 குழந்தைகளை கொன்று குவித்த நெதன்யாகு கூச்சமே இல்லாமல் வீடியோ முன்னாடி வந்து எங்களை இன அழிப்பு செய்ய துடிக்கிறார் இவர். இன்னொரு பொய் நம்மளுக்கெல்லாம் இங்கே தெரியாது, இங்கிலீஷ் மீடியாவில் தெரியாது, அங்கே ஹீப்ரோ மொழியில் பரப்ப போகிற பொய் என்ன அப்படின்னா, ஈரானை சேர்ந்த ஒரு இஸ்லாமியர் தான் ஹிட்லருக்கே ஐடியா கொடுத்தாரு கேஸ் சேம்பரை கட்டுங்கன்னு ஒரு பொய். அந்த பொய் எந்த அளவுக்கு பொய் அப்படின்னா, இங்கே நம்ம பெரியாரை பற்றிய அம்பேத்கரை பற்றிய வதந்திகள்லாம் பார்க்குறோம் இல்லையா, அதற்கு சமமான பொய். அதை பல மறுப்பு எழுதிட்டாங்க, ஒரே பைக்கில் போகிறது அந்த மாதிரியான ஒரு கேவலமான பொய்.
சாவர்கரும் அம்பேத்கரும் ஒரே பைக்கில்.
அதை பல முறை உடைச்சாலும் திருப்பி திருப்பி அந்த பொய்கள் பரப்பப்படுது. அதே போல் நான் பெரியார் ஏன் கம்பேர் பண்ணுறேன்னா, பெரியார் பார்ப்பனர்களை இன அழிப்பு செய்ய சொன்னார்னு ஒரு பொய்யை பரப்புறாங்கல்ல, அதே போல் ஈரான் தலைவர் கமினேனி இஸ்ரேல் மக்களை இன அழிப்பு செய்ய சொன்னார்னு ஒரு வதந்தியை பரப்பிடுறாங்க. அவர் சொன்னது இஸ்ரேல் என்றது அழிய வேண்டும், இஸ்ரேல் என்பது அழிய வேண்டும் என்றால் இஸ்ரேல் மக்கள் கொல்லப்படக்கூடாது. இன்னைக்கு இப்போ நம்ம காஷ்மீருக்கு இல்லை பல இடத்துல வந்து வாக்கெடுப்புகள் நடத்துங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இஸ்ரேல் வாக்கெடுப்பு நடத்துங்கள். அது நீங்கள் பாலஸ்தீன் தனி இஸ்ரேல் தனி அப்படின்னு இல்லாமல் அரேபியர்கள், அரேபிய யூதர்கள் எல்லாருக்கும் சேர்ந்த ஒற்றை நாடாக அது இருக்க வேண்டும். நீங்கள் வந்து நியூ ஜெர்சிலேருந்து, கலிஃபோர்னியாலேருந்து, கனடாலேருந்து, யூகேலேருந்து, பிரான்ஸ்லேருந்து பணக்கார யூதர்களை கொண்டு வந்து race course, apartment, golf club எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அதற்காக இங்கே இருக்கிற அரேபியர்களை வெளியேற்றாதீர்கள், சொந்த நாட்டிலேயே மக்களை அகதியாக்காதீர்கள்ன்றதான் அந்த இஸ்ரேல் இருக்கக்கூடாதுங்கிறதோடைய இஸ்ரேலை இன அழிப்பு சொல்லணும்னா யாரும் சொல்லவும் கிடையாது, அதற்கான முயற்சிகளும் எடுக்கிறது கிடையாது. முதல்ல ஈரானுக்கு அவங்க மக்களோட நலனே ஒரு பெரிய இதாக இருக்குது. இன்னொன்று இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஹமாஸ் அப்படிங்கிற ஒரு தீவிரவாத குழு வச்சு ஈரான் பேக் பண்ணுது. முதல்ல ஹமாஸை பாலஸ்தீனுக்கு வெளியே இருந்து செயல்படுற ஒரு குழுவாக கன்சிடர் பண்ணுறதே ஒரு பெரும் குற்றம். ஹமாஸ் 2007 தேர்ந்தெடுக்கப்பட்ட ஹமாஸ் அரசு காசா அரசு. அப்போ ஒரு அரசு இன்னொரு அரசோட போர் புரிஞ்சிட்டு இருக்குன்னு தான் பார்க்கணும் மொழிய. வெளியே இருக்கிற ஒரு குழுவை இப்போ நீங்கள் அல்கைதா, இவனுங்க தான் அல்கைதா அப்படின்னு அந்த மக்களுக்கே சம்மந்தம் இல்லாமல் வெளியிலேருந்து ஒருத்தனை கூட்டு வந்து, ஏன்னா ஒசாமா பின் லாடன் ஆப்கானிஸ்தான்காரன் இல்லை, அவன் சவுதிக்காரன், அவன் அங்கேருந்து கூட்டு வந்து ஆப்கானிஸ்தானில் வளர்த்துற. ஐசிஸ் அவன் போய் சிரியாவில் சண்டை போடுறான், யமனில் சண்டை போடுறான், இல்லை வந்து எங்க ஆப்பிரிக்கா கண்டத்தில் வரைக்கும் ஐசிஸ் சண்டை போட்டிருக்கான். எவனுமே அந்த ஊருக்காரன் கிடையாது. அசலூர்காரனை கொண்டு வந்து தீவிரவாதம் பயங்கரவாதம் பண்றதெல்லாம் யாரு? CIA. ஆனால் இங்கே இஸ்லாமியர்கள் வதைக்குள் ஆகும்போது அதை நியாயமாக கேள்வி கேட்பது யாருன்னா அந்த பகுதியில் இருக்கிற ஈரான். அவன் கேள்வி கேட்கிறான். அந்த பகுதியை சார்ந்தவன் நீ என்ன சொல்ற? வெளியில இருந்து இயக்குறான்ற, வெளியில இருந்து நீ கொண்டு வர ஆளை என்ன சொல்ற? பாருங்க அந்த ஏரியால மக்கள் எவ்வளவு மோசமா இருக்காங்க பாருங்க, இவனே ஒரு பொறுக்கியை உருவாக்கிட்டு அந்த பொறுக்கியை காட்டி இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பை பரப்பதும் இஸ்லாமிய நாடுகள் மீது வெறுப்பை பரப்பதும் கூடவே ஒரு துரோகியை வேற கூட வச்சுக்கிட்டு இருக்காங்க. சவுதிங்கிறவனையெல்லாம் வரலாறு காரி துப்பும், மூஞ்சிலே காரி துப்பும். ஏன்னா அத்தனை பாலஸ்தீனர்கள் இறக்குறாங்க. இன்ன வரைக்கும் அவன் வந்து அமெரிக்கா கூட எந்த நல்லுறவையும் முறிச்சிக்கல. இதையெல்லாம் தாண்டி சவுதிக்கே நம்ம அந்த சிறப்பு கொண்டு அடிக்கிறோமே, இந்தியா இருக்கு இல்லையா, இந்தியா 1920களில் காந்தி காலத்துலேருந்து பாலஸ்தீன் ஆதரவாக இருந்தது. இன்னைக்கு நேத்தன்யாவோட கட்டி பிடிச்சி உருண்டுகிட்டு இருக்கு. இங்கேருந்து ஆர்ம்ஸ் சப்ளை பண்ணுறோம், நேத்தன்யாவிட்ட ஆர்ம்ஸை வாங்கிட்டு இங்கே விவசாயிகள் மீது குண்டு போடுவதும் ஆதிவாசிகள் மீது குண்டு போடுவதும் இங்கே சமூக செயல்பாட்டாளர்களை கண்காணிக்கிறதுன்னு இவ்வளோ கப்பித்தனத்தையும் இந்தியா பண்ண வைக்கிறது யாரு? நேத்தன்யாவின் பெஸ்ட் ஃப்ரெண்டு மோடி அரசாங்கம்.
அங்கே கொத்தனார் சித்தாள் வேலைக்கு இங்கேருந்து ஆட்கள் அனுப்பிட்டு இருக்காங்க.
அதாங்க அங்கே வந்து சொல்கிறாங்க, போனால் 50% உயிர் போயிருங்கிறதுக்கு உத்தரவாதமாக சொல்லலாம். 50-50 தான் உங்கள் சான்ஸு உயிர் வாழ்வதுக்கு அப்படின்னாலும் இங்கே இருக்கிறத விட அங்கேயே போய் நான் சாவண்டான்ற அளவுக்கு போகிற அளவுக்கு இங்கே வேலையின்மையை உருவாக்குறது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலுக்கு கொத்து கொத்து அனுப்புறீல, எவ்வளவு எவ்வளவு ஈவிரக்கமற்ற தன்மையில இந்த அரசாங்கம் நடந்துக்கணும் அப்படின்னு பாருங்க. குறிப்பாக அதில் வேலைக்கு செல்பவர்கள் பெருவாரியான பேர் வந்து குஜராத், ராஜஸ்தான், ஹரியானாலேருந்து போகிறாங்க அப்படின்றதான் தரவு சொல்லுது.
இப்போ அணுகுண்டு போடுவாங்க அப்படின்னு நம்ம சாதாரணமாக கடந்து போகிறோம். அது எந்த அளவுக்கு விளைவுகளை ஏற்படுத்தும்? ஏன்னா இஸ்ரேல் பண்ணுறது வந்து அது மாதிரி தான் ஈரானை வந்து புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை எப்படி புரிஞ்சுக்குது? இப்போ அணுகுண்டு போட்டானா அப்புறம் என்ன அது?
இல்லை, அணுகுண்டு போட மாட்டாங்க, ஆனால் அணுகுண்டு தயாரித்து வச்சுப்பாங்க. குற்றச்சாட்டே அணுகுண்டு இருக்குன்றது கிடையாது. அணுகுண்டு தயாரிக்கும் அளவு யுரேனியம் வச்சிருக்காங்க தான். 9 குண்டுகள் தயாரிக்கிற அளவுக்கு யுரேனியம் வச்சிருக்காங்க தான் குற்றச்சாட்டு.
ஓகே,
ஏங்க முதல்ல 9 குண்டு தயாரிக்கிறத வச்சு எவனாவது ஒருத்தன் நியூக்ளியர் ப்ரோக்ராம் வைப்பானா? இவன் 200 குண்டு வச்சிருக்கான், தளவாடங்கள் 200 வச்சிருக்கான் இவன். ஆனா 9 வைக்கிறதுக்கு யுரேனியம் வச்சிருக்காங்கன்னு குற்றச்சாட்டு சொல்றான்னா எவ்வளவு பெரிய பொறுக்கியா இருப்பான் இவன். இப்ப ஏன் நீ தான் ஏன் தள்ளுறனா, இதுக்கும் நம்மளுக்கு முன்மாதிரி இருக்கு. உலகத்துல அணுகுண்டை போட்டது யாரு? அமெரிக்கா தான். அமெரிக்கா போட்டோன்னா என்ன பண்ணாங்க? எல்லா நாடும் தங்களுக்கான அணுகுண்டை உருவாக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னா என்கிட்ட அணுகுண்டு இருக்குன்னு தெரிஞ்சாதானே நீ வந்து என்னை தாக்க மாட்ட. அப்ப ஈரானை நீ தள்ளுற அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே நீ சோவியத் ரஷ்யால இருந்து இந்தியா வரைக்கும் நீ தள்ளிருக்க, நீ தள்ளி தான் இவங்கெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்றதா நீ திருப்பி பண்ற. அப்ப அவன் ஈரான் உருவாக்கி வச்சுப்பான். ஈரான் உருவாக்கி வச்சா என்ன பண்ணுவான்? இவன் இந்த மாதிரி குண்டு போட்டிருப்பானா? இந்த மாதிரி நீ ஈரானை விட அமெரிக்காவுக்கு எதிரியாக பார்க்கும் நாடு நார்த் கொரியா. ஏன் நார்த் கொரியா மேல படையெடுக்க மாட்டுற, தாக்க மாட்டுற? ஏன்னா அவன் அணுகுண்டு வச்சிருக்கான்னு தெரியும். நீ அணுகுண்டு வச்சிருக்கிற எந்த நாட்டுக்கிட்டையும் நேராக போரிட மாட்டுற. ரஷ்யா கிட்ட அமெரிக்கா எப்பயுமே நேராக போரிடுறது கிடையாது, ப்ராக்சி வர மட்டும் தான். ஏன்? ரஷ்யா கிட்ட அணுகுண்டு இருக்குன்னு தெரியும். இந்தியாவை பகைச்சிக்க மாட்டான். எவ்வளோ பாகிஸ்தானை தூக்கி மடியில தூக்கி வச்சு கொஞ்ச நாளும் இந்தியாவை பகைச்சிக்க மாட்டான். ஏன்னா இந்தியா ஒரு அணு ஆயுத நாடு. அப்போ அது போலதான் தன்னுடைய தற்காப்புக்காக ஈரான் அணுகுண்டை தயாரித்துக் கொள்ளும். அதுக்கு யார் வழி வகுக்கிறான்? அவன் வந்து அணுகுண்டு தயாரிக்கிறேன்றானா அவன் என்னங்கிறான், டேய் நான் வந்து என் மக்களுக்கு மின்சாரம் உற்பத்தி பண்ணணும்டா, அதுக்கு வந்து எனக்கு யுரேனியம் தேவை, இங்க இருக்கிற கடல் நீரை குடிநீரா மாத்துறதுக்கு எனக்கு அணு மின்சாரம் தேவை, அதுக்காக தான் நான் இது பண்றேன். ஆனா நீ தான் என்ன பண்ற, ஆயுதம் வச்சுக்க தூண்டுற. நீ வந்து டெய்லி என் வீட்டுக்குள்ள பூந்து அடிச்சிட்டு இருந்தா நான் ஒரு தடி வாங்கி வைக்கிறதுல என்ன அநியாயம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல தான் நம்ம ஈரானை இப்படி சொல்ற மொழிய, IRAN வந்து ISRAEL மேலே அணுகுண்டு போடுறது அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அது இஸ்ரேலோட பிரச்சாரத்துக்கு வழிவகுக்கும். இந்த போர் மூக்கருந்து நெதன்யாகு வெளியே போய் தான் நிற்க போகுது. அது இந்த இன அழிப்பாகட்டும் இந்த போராகட்டும், நெதன்யாகு அப்படின்றவர் எப்படியான ஆள், அவர் ஹீஸ் அ வார் கிரிமினல் அப்படிங்கிற வாரண்ட் இருக்குது, இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் வாரண்ட் இருக்குது, அது நிரூபிக்கப்படும். அது கண்டிப்பாக அந்த கட்டத்துக்கு போய் போர் நின்றால் அமெரிக்காவுக்கும் அது பெருந்தோல்வியாக இருக்கும், இஸ்ரேலுக்கும் பெருந்தோல்வியாக இருக்கும். அப்படி தான் நம்ம பார்க்குறோம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு நினைக்கிறோம்.
நன்றி.